ஹாய் வணக்கம், நான் ரெஜினா ராம்குமார். இது Ragalaya's Sprout Garden. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் ஆஃப்டர்நூனுக்கு மேலே. ரொம்ப நாள் கழித்து என்னோடய கார்டனில் நான் கொஞ்சம் வேலை பார்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால கார்டனுக்கு வேலை பார்க்க முடியல. அதுவும் இல்லாமல் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால எந்த டைம் வந்தாலும் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாகவே இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் தோட்டத்தை கொஞ்சம் பராமரிக்கிறது கொஞ்சம் டஃப்பாகவே இருந்தது. இப்போ கொஞ்சம் நாளாக வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால சரி இன்றைக்கி வந்து பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு வந்தேன். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவரைக்காய் செடி இருக்கு, செ அவரைக்காய் செடி இருக்கு இல்லையா, இது பக்கத்துலேயே வந்து பேக்கில் வந்து ஒரு தெரியுதுங்களா, ஒரு கொடி ஒன்று போகுது இல்லையா, அது வந்து கோவக்காய் கொடி. அது வந்து என்ன ஆயிடுச்சு, இங்கே ஒரு கோவக்காய் கொடி இருக்குது, அதே மாதிரி அந்த சைடில் ஒரு கோவக்காய் கொடி இருக்குது. அந்த ப்ளூ கலரு இது தெரியுது இல்லையா, அங்கே ஒரு கோவக்காய் செடி இருக்குது. இது ரெண்டுமே என்னாச்சு, மேலே போகாமல் அப்படியே கீழே ஒரு ஏதோ ரெண்டு கிளை கீழே விழுந்து ஃபுல்லாக இந்த இந்த மண்ணில் ஃபுல்லாகவே கொடி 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 கொடியாக படர்ந்து ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணி வச்சுட்டு இருந்தது. இந்த தொட்டி ஃபுல்லாகவே இருந்தது. இப்போ நான் அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டேன், எடுத்து தூக்கி தூர போட்டுட்டேன். அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் வந்து வேர் விட்டுருந்தது. அந்த வேர் விட்டதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இங்கே ஒரு தொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், கருப்பு தொட்டி. அது இப்போ தான் வச்சேன். அதில் வந்துட்டு ஒரு கிளைய வந்து நட்டு வச்சுருக்கேன். அந்த கிளை வந்து பார்த்திங்கன்னா தாய் கிளையோட சேர்ந்துருக்கு. சரி அதை எடுக்க வேண்டாம், அப்படியே அங்கேயே வச்சிடலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் கோவக்காய் கொடி எப்படி ஆக்குப்பை பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த சைட்லாம் நான் போகவே இல்லை இன்னும். இந்த இந்த அந்த இந்த டைல்ஸ்க்கு அந்த பக்கம்லாம் வந்து நிறைய கோவக்காய் கொடி இருக்குது பாருங்கள், கீழே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணியிருக்கு. அங்கேயும் பார்த்திங்கன்னா முளைச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த தொட்டியை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணும்போது அது பார்த்துக்கலாம். அது எது இப்போதைக்கு எனக்கு அது டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இந்த சைடு வந்து அவரைக்காய் செடி, கத்திரிக்காய் செடிலாம் இருக்கிறதுனால காய்கள் கொடுக்க மாட்டேங்குது. அந்த செடியை ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிட்டதுனால காய்கள் கொடுக்க மாட்டேங்குது. அதனால அதை கிளியர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போது அந்த இடத்துல ஒன்று நட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நட்டிருக்கேன். இதில் வந்து ரெண்டு செடி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு பிளேஸும் இல்லை, மண் இல்லை. ஃபஸ்ட்டு மண் இருந்தால் நான் சின்ன தொட்டி நிறைய இருக்குது, அதில் எடுத்து வச்சுருப்பேன். மண் இல்லாததுனால என்கிட்ட இப்போ இருக்கிற இடத்துல நான் அதை வந்து நட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தொட்டிலையும் நட்டிருக்கேன். இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா மூணு செடி வச்சுருக்கேன். இதில் இருந்த செடி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இதில் வச்சுட்டு நிழலுக்காக இங்கே வச்சுட்டேன். ஏன்னா இருந்தாலும் இது வெயில் காலம் தானே, அது கொஞ்சம் நிழலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கேயும் அதுக்குள்ளேயும் நட்டுட்டேன். இது வந்துட்டு வெளில ஒன்று நட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வெளில ஒன்று நட்டிருக்கேன். இப்போ இத்தனை இடத்துல நட்டிருக்கேன், எது நல்லா வருது அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். இன்றைக்கான வேலை இதுதான் பார்த்தேன். அப்படியே வந்து இந்த உள்ளே ஏறும்போது கோவக்காய்லாம் வந்துட்டு இந்த இதுக்குள்ளெல்லாம் நிறைய கோவக்காய் இருந்துச்சு, காய்ச்சிருந்தது. நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது தெரியவே இல்லை எவ்வளோ கோவக்காய் இருக்குன்றதை. நான் இப்போ அதையும் காட்டுறேன் உங்களுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ கோவக்காய் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கோவக்காய் இருக்கும். இப்போ பறிச்சது இது. கோவக்காய், மல்லி, முல்லை, அப்புறம் வந்து ஒரு பழுத்த கத்திரிக்காய். இது வந்து அடுத்த சீசனுக்கும் என்கிட்ட கத்திரிக்காய் சீட்ஸே இல்லை, அதனால வந்து ஒன்று பழுக்க வச்சு விட்டுட்டேன். அது இப்போ எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு செம்ம சர்ப்ரைஸ் ஒன்று இருந்துச்சு. இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது. அது இன்னும் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லலை. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் என்னை விட பயங்கர சர்ப்ரைஸ் ஆவாங்க. அது என்னென்னா இதுதான் ட்ராகன் ஃப்ரூட்டில் பூ வந்திருக்கு. இத்தனை நாளாக எங்களுக்கு தெரியவே இல்லை. அதே மாதிரி குட்டி குட்டி கணுக்களாக அங்கங்கே இருக்குது. நான் இப்போ மேலே ஏறி கோவக்காய் கொடியெலாம் எடுத்தேன். அதுக்குள்ளே தொட்டிக்குள்ளே இறங்கி அப்போ நான் பார்த்தேன் குட்டி குட்டியாக கணுக்கள் இருக்குது. ஆக்சுவலாக அது கணுக்கள் தானா, அது வந்து ஆக்சுவலாக வந்து கிளையா இல்லைனா பூக்கள் தான் விட போதாங்கிறது எனக்கு தெரியல. அது ஒரு கொஞ்ச நாள் போச்சுன்னா தெரிய வரும். அது அப்போ நான் சொல்கிறேன். அது இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு ஒன்று கூட தெரில. மேலேருந்து பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு இடத்துல தெரிஞ்சுது. அது மட்டும் நம்ம பெருசானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது கிளை விட்டுருக்கா இல்லைனா வந்து பூக்கள் தான் விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த ஒரு பூ வந்ததே பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இந்த செடிக்கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்பாங்க, ஆர்டராக கேட்பாங்க, எல்லாமே கேட்டுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த பழம். அதுக்கப்புறம் இப்போ தான் காய்க்குதா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பழத்தை பா இந்த பூவை பார்க்கும்போது எப்போ திரும்பியும் பெருசாகி வரும், கா காய் காய்க்கும் அப்படிங்கிறது. பயங்கர சர்ப்ரைஸ் எனக்கு இந்த பூ விட்டதில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நிறைய ஷார்ட்ஸ் தான் இப்போ போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஃபுல் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. என்ன ரீசன்னா செப்டம் சாரி ஜூன் ரெண்டாம் தேதி வந்து நான் ஒரு சலங்கை பூஜை அரங்கேற்றம் வச்சுருக்கேன். அதுக்கான வேலைகள் நிறைய போயிட்டுருக்கு. அதனால தோட்டத்துக்கான வேலைகள் என்னால் பார்க்க முடியல. அதாவது பார்க்க முடியலனாலும் நான் உரங்கள் கரெக்டாக தான் போட்டுட்ருக்கேன். என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு கிடுகிடுன்னு இறங்கிடுறேன். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கவனிக்காமல் அப்படிலாம் இல்லை. ஏன்னா எனக்கு இந்த தோட்டமும் எனக்கு ரொம்ப முக்கியம்தான். வெயில் ஓவராகவும் இருக்குது. அதனால் இப்போதைக்கு நான் எந்த விதைகளும் புதுசாக போடலை. இனிமேல் தான் ஜூன் மாதத்துக்கு அப்புறமா தான் போடணும். அதுக்கான வேலைகள் அப்புறம் பார்த்துக்கலாம், ஜூனில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இருக்கிற செடிகள்லேருந்து நமக்கு டெய்லியுமே ஏதோ ஒரு பழங்கள் நிறைய கிடச்சிட்ருக்கு. நான் ஷார்ட்ஸில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நிறைய பழங்கள். நேற்று கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பப்பாளி பழம் எடுத்தோம். ஆனால் நான் எதுவுமே போடலை, இப்போ இருக்காது. நான் அதை அதையும் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், முல்லை கொடி பாருங்கள் எவ்வளோ அழகா.
மொட்டுக்கள் விட்டுருக்கு. போன வருஷம் வந்து இது ரொம்ப சின்னதாக இருந்தது இந்த செடி. இப்போ பாருங்களேன், நல்லா ஒரு மாதிரி புஷ்ஷியாக அழகாக இருக்குது. இன்னும் வந்துட்டு நான் இந்த வாட்டி வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, வெட்டவே கூடாது, அப்படியே விட்டுடலாம். லாஸ்ட் டைம் வந்து வெட்டி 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 விட்டுட்டே இருந்தேன். இந்த வாட்டி வந்து வெட்டாமல் வச்சு பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வெட்டக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் ஃப்யூச்சரில் நம்ம பார்க்கலாம். என்னென்னா இந்த மல்லி வந்து நல்லா பூத்துட்டு இருந்தது. நான் வெட்டி வெட்டி விட்டு இது பாருங்களேன் எப்படி இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்க மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? இல்லை ஏதோ ஒரு பூ ரெண்டு பூ தான் பூக்குது. அந்த பூவும் வந்து நல்லாவே இருக்க மாட்டேங்குது. இதை பாருங்க, இந்த மாதிரி தான் பூக்குது. ரொம்ப குட்டி குட்டியாக இந்த இந்த மாதிரி தான் வருது. இது வந்து நான் இப்போ சரி பண்ணுற ப்ராசஸில் தான் இருக்கேன். இது சரியாச்சா ஆகலையாங்கிறது இந்த பூக்கள் நல்லா பூக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.